அடுத்ததாக அந்த பிரத்யேக செய்தியை நாம் பார்க்கிறோம். Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவினுடைய தமிழக வருகை தேதி தள்ளி போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் தமிழரசியிடம் கேட்கலாம். தமிழரசி, இந்த தாமதத்திற்கு என்ன காரணம்?
அபிநயா, அகில இந்திய Congress கட்சி தலைவர் mallikarjun kharge பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி சென்னை வருவார் என்றும், அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து கூட்டணி தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. இந்நிலையில் அவரது வருகை என்பது தள்ளி போகியிருக்கிறது. ஆஹ் வரக்கூடிய பதினெட்டு அல்லது பத்தொன்பது ஆகிய இரு தினங்களில் ஒரு நாள் அவர் ஆஹ் தமிழகம் வர இருப்பதாக கூறப்படுகிறது. ஆஹ் அதாவது விரைவில் மக்களவை தேர்தல் வரக்கூடிய இருக்கக்கூடிய சூழலில் ஆஹ் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை ஆஹ் திமுக தலைமையிலான கூட்டணியில் தற்போது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே ஒரு கட்ட பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறது. மீண்டும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை Congress உடன் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் பதிமூன்றாம் தேதி அவர் வருவதாக இருந்தது தற்போது மாற்றப்பட்டிருக்கிறது. பதினெட்டு அல்லது பத்தொன்பதாம் தேதி சென்னை வருவார் என்றும், அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அவர் சந்திப்ப சந்திக்க இருப்பதாக சந்திக்க இருக்கிறார். மேலும் Congress கட்சி சார்பில் பொதுக்கூட்டம் நடத்தப்பட இருக்கிறது அன்றைய தினம். மேலும் அன்று கார்கே வரக்கூடிய அந்த நாளில் கூட்டணி கட்சி தலைவர்களையும் அழைத்து அந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. அபிநயா.
Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவினுடைய வருகை தாமதமாகிறதாக நமக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி தமிழரசி.